அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த, இன்னும் சொல்ல போனால் ஒரு மொழிப்போரில் பங்கு கொண்ட கழகத்துடைய மாணவனுடைய தலைமை பொறுப்பான மாணவர்களுடைய செயலாளர்ங்கிற பொறுப்பை மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் இந்தியாவில் இன்று ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மத சிறுபான்மை மொழி சிறுபான்மை மக்களுடைய நாயகனாக விளங்குகிற எங்கள் தலைவர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். அவர்கள் எந்த நம்பிக்கையோடு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறார்களோ அந்த நம்பிக்கையோடு நாங்கள் பொறுப்பேற்றிருக்கோம். எங்களோட மரியாதைக்குரிய மாநிலத்தில் துணைச் செயலாளர்கள் ஏற்கனவே இருந்தவங்களே இங்கே மீண்டும் அதே பொறுப்புக்கு வந்திருக்காங்க. இது முக்கியமான நேரம், உங்களுக்கு தெரியும். குறிப்பாக ஒரு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு சனாதனம் என்று சனாதனத்தை குறித்து மாண்புமிகு தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் பேசிவிட்டார், அது ஒட்டுமொத்த இந்துக்கள் மனதை புண்படுத்தி விட்டது என்று ஒரு போலி விஷம பிரச்சாரத்தை செய்தார்கள். ஆனால் அந்த சனாதனம் என்கிற கருத்தை ஏன் அவர் பேசினார்? அது இந்தி வடிவாகவும் சமஸ்கிருதத்தின் வடிவாகவும் தமிழ் பேசுகிற மக்களை, தெலுங்கு பேசுகிற மக்களை, கன்னடம் பேசுகிற மக்களை, மலையாளம் பேசுகிற மக்களை, குறிப்பாக தென்னிந்திய மக்களை இந்திய அரசு, மோடி அரசு இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கிறது என்கிற கருத்தை தொடர்ந்து எங்களுடைய துணை முதலமைச்சர் வலியுறுத்தி வந்தார். அது இன்று வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை என்கிற ஒரு திணிப்பை ஒரு சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட, குறிப்பாக RSS உடைய சித்தாந்தவாதிகளால் கல்வியாளர்கள் இல்லாமல் எழுதப்பட்ட ஒரு கொள்கையை கொண்டு வந்து திணித்து தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்கிற இந்த இடத்தில் மீண்டும் ஸ்கூல் டிராப் அவுட், ஒரு எப்படி உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் மத்திய பிரதேசத்திலிருந்து போஜ்பூரியை, அவதியை, மைதிலியை, கொங்கிணியை பேசுகிற மக்களை இந்திய திணிச்சதுனால ஸ்கூல் காலேஜ் கூட முடிக்க முடியாம சாதாரண கூலி வேலைகளுக்கு தமிழ்நாடை நோக்கி இந்திய சகோதரர்கள் வருகிறார்கள். அதுபோல் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களையும் பள்ளி கல்லூரி கல்வியை முடிக்கவிடக்கூடாது என்ற பெரிய சதித்திட்டத்தை செய்து மோடி அரசு தமிழ்நாடை வஞ்சிக்கிற இந்த நேரத்தில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களிடம் ஒப்படைத்திருக்கிறார். இந்த பொறுப்பை கண்ணும் கருத்துமாக, இன்னும் சொல்ல போனால் இது இன்னும் எங்களுக்கு ஒரு ஆசை என்பதை விட எங்களுக்கு ஒரு இன்னும் ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையை அளித்திருக்கிறது. எங்களுடைய இந்த அணிக்கு மக்கள் மன்றத்தில் திராவிட இயக்கங்கள், திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், இப்போது ஆளுகிற மாண்பு முதலமைச்சர்கள், இந்த முதலமைச்சர், இந்த அமைச்சர் தலைமையிலான இந்த அமைச்சர் என்ன செய்திருக்கிறது என்பதை, கல்விக்கு என்ன செய்திருக்கிறது என்பதை மாணவ மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய மிக முக்கிய பொறுப்பு வைத்திருக்கிறது. அதன் மூலமாகத்தான் இப்போது உங்களை சந்தித்திருக்கிறேன்.
பட்ஜெட் அறிவிப்புகளை நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு சொல்லி தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சொல்றாரு.
மரியாதைக்குரிய விஜய் அவர்களுடைய அறிவிப்பை நானும் பார்த்தேன். அதில் அன்பு சோலைகள் என்கிற கருத்தை வந்து நக்கல் நையாண்டி செஞ்சிருக்காரு. ஒரு 5 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விஜய் அவர்களுடைய தந்தையார் மரியாதைக்குரிய எஸ்.வி. ஒரு சந்திரசேகர் அவர்கள் என் மகன் என்னை பராமரிக்கவில்லை என்று எல்லா மீடியாலையும் புலம்பிக்கின்றார். தன் தந்தையாலேயே தான் பராமரிக்கப்படவில்லை என்று இங்கு விமர்சிக்கப்பட்ட வன்மத்தோடு திட்டு வாங்கியவர் தான் விஜய் அவர்கள். அவருக்கு வந்து உறுதியாக தமிழ்நாட்டுடைய தாய்மார்கள், தந்தையர்கள், மூதாதைகளுடைய அந்த குரல் தெரியாது. அவர் ஒரு அறிக்கை எழுதியிருக்காரு. ஒட்டுமொத்தமா ஒன்றிய அரசுடைய அந்த நிதிநிலை அறிக்கையில மரியாதைக்கு நிர்மலா சீதாராமனுடைய தமிழ் விரோத தமிழர் விரோத போக்குனால கடந்த காலத்தில் கூட பாஜக ஆண்டபோது கூட பாஜகவுடைய தேசிய தலைவராக இருந்த எண்ணிலடங்காதவர், குறிப்பாக வெங்கையா நாயுடு போன்றவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டுடைய உரிமையை புரிந்து கொண்டவராக இருந்தார். தமிழ்நாட்டுடைய அதிமுக வந்தாலும் திமுக வந்தாலும் எந்த கருத்தை வலியுறுத்தினாலும் இங்கே தமிழ்நாட்டுடைய பிரதிநிதிகளாக டெல்லியிடம் சொல்லுகிற இடத்தில் இருந்தார்கள். ஆனால் இன்று தமிழ்நாட்டுடைய முகமாக முகவரியாக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தந்தை பெரியார் மீதும் பேரறிஞர் அண்ணா மீதும் கலைஞர் மீதும் ஒரு தீரா வன்மத்தோடு இருக்கார். குறிப்பாக திராவிட இயக்கத்தின் மீதும் குறிப்பாக திராவிடர்கள் மீதும் தீராத வன்மத்தோடு இருக்காரு. அதனால் இவர் குறிப்பாக மோடியிடமும் RSS போய் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாது என்பது மிக உறுதியாக நிர்மலா சீதாராமன் இருக்காரு. அவர் தயாரித்த இந்த பட்ஜெட்டில் தமிழ், தமிழர், தமிழ்நாடுங்கிற ஒரு வார்த்தை இல்லை. அப்போது எங்கே தூங்கிக்கிட்டு இருந்தார் தெரியல மரியாதைக்குரிய அண்ணன் விஜய் அவர்கள். இன்னைக்கு இந்த அறிக்கையில வந்து ஒன்றிய அரசு போல் என்று வந்திருக்கிறார். இவர் பாயசத்துக்கும் பாயாசத்துக்கும் வித்தியாசம் இவருக்கு ஒரு தமிழ்நாட்டுடைய பால்வாடி குழந்தையிட்ட போய் கேட்டால் தெரியும். இங்க இருக்க பால்வாடிகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் என்ன செய்திருக்கிறார், பள்ளிகளுக்கு என்ன செய்திருக்கிறார், இங்க இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு என்ன செய்திருக்கிறார். அதனால்தான் இன்று காலை உணவு திட்டத்தை தமிழ்நாட்டு அனைத்து பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்திருக்க இந்த நேரத்தில் மரியாதைக்குரிய விஜய் அவர்களை விமர்சனம் என்பது ஏதோ அறிக்கை கொடுக்க வேண்டும், தானும் இருக்க என்ற இருப்பை காட்டுவதற்காக நான் பார்க்கிறேன்.
அமலாக்க.